ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா கோடியக்கரை தான் போயிட்டுருக்கோம். கோடியக்கரை காட்டை பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா, அதனால தான் போயிட்டுருக்கோம். 6 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம், அதான் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் நேரத்தோடைய காலையிலேயே போனால் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, அதான் போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வேதாரண்யத்தை ரீச் பண்ணியாச்சு. இன்னும் கோடியக்கரைக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான், வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோடியக்கரை செக் போஸ்ட்டை நெருங்கியாச்சு. செக் போஸ்ட்டை தாண்டி தான் போயிட்டுருக்கோம். இப்போ காரில் வர்ற மாதிரி இருந்தால் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க அந்த செக் போஸ்ட்டில். இப்போ டூ வீலருங்கிறதுனால கொஞ்சம் அனுப்பிடுவாங்க. வாங்க போகலாம். இங்கே ஆரம்பமே காடு எல்லாம் இங்கேருந்து ஆரம்பிக்கிறதே நல்லா தான் இருக்குது. வாங்க போயிட்டு எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. ஆனால் வந்து 10 மணிக்கு தான் ஓப்பனாக. இந்த போர்டில் ஆனால் 8 மணி போட்டிருக்கு, ஆனால் 10 மணிக்கு தான் ஓப்பன் சொல்லியிருக்காங்க. ஓப்பன் பண்ணாலும் நம்ம போகிறது கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா டூ வீலர் அலௌடு கிடையாதான் உள்ளார. ஃபோர் வீலர் காரில் வந்தால் உள்ளே அனுப்புவாங்களாம். இல்லாட்டி அவங்களோட ஜீப்பில் அவங்களோட காரில் தான் அழைச்சிட்டு போவாங்களாம். ஆனால் ஒரு ஆளுக்கு 200 ரூவாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்ரு உள்ளே போகிற மாதிரி இருக்குமா. வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். அதனால் இன்னொரு வழி இருக்குது, அது வழியாக போகலான்னு சொன்னாங்க. ஸோ அது வழியால் போகிறதுக்கு தான் பார்க்குறோம். வாங்க போகலாம்.
போனால் இருக்கும் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று நிற்கும்.
பேக்கெல்லாம் முடுங்க பார்த்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், 2-3 இடத்துல வந்து ஸ்பீடு பிரேக்கர் இருக்குது. இது வந்து மான் கிராஸிங்காக, மான் கிராஸ் ஆகிற இடமா அது, அதனால இருக்குது. எதுவும் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
காட்டுக்குள் ஒரு நாள் பயணம், வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸு, நம்ம கோடியக்கரை காட்டுக்குள்ளே வந்தாச்சு. காட்டுக்குள்ளே தான் இருக்கோம். இப்போ போயிட்டு எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இந்த காட்டை சுற்றி பார்க்கணும்னா எப்படியும் ஒவ்வொரு இடத்தையும் உள்ளே போயிட்டு பார்க்குறதுக்குள்ளே ஒரு வருஷம் ஆகிடும்னு நினைக்கிறேன். நம்ம முடிஞ்ச அளவுக்கு உள்ளே கொஞ்சம் தூரம் போயிட்டு என்ன எப்படி இருக்குன்ட்டு பார்த்துட்டு வருவோம்.
ஆ நான் இங்கே வந்தால் லிமா வந்தாப்புல அப்படியே கூட்டிகிட்டு வந்திருக்கான். என்ன சம்பவம்? என்ன அப்படி என்ன சம்பவம் நடந்துச்சு? ஆமாம் ஆமாம், இதை வந்திருக்கோம் பார்க்குறதுக்கு. யூடியூபர் ஒருத்தர் வந்திருக்காரு.
அவர்கிட்ட இந்த சம்பவத்தை வந்து ஷேர் பண்ணணுமா என்ன?
சம்பவத்தை பற்றியா? அந்த சம்பவத்தை பற்றி நீயே சொல்லு. இந்த லைனில் இருக்காரு, சொல்லுங்க. சொல்கிறோம்.
நான் இப்போ வீட்டில் இருக்கேங்க, நான் அப்பெல்லாம் பேச முடியாதுங்க.
அதான் இங்கே ஆஃபீஸ் போட்டு கீழே ஒரு ஆஃபீஸ் ஓப்பனில் தான் இருக்குது. அதான் லிமாவை கொடுத்துட்டோம்னா இங்கேருந்து பைனாகுலர் ஒன்று வாங்கி கொடுத்துட்டா போதும். நல்ல புனிதமான இடத்தையும் கெடுக்கணும் கம்யூனிட்டி நாயகன் வந்து. சரி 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 சாகுல பார்த்துட்டு லேட்டாக அடிக்கிறேன். என்னையா போயிட்டே இருக்க? ஒருவேளை கோடியக்கரையா திரும்ப போட்டி போறியா? ஓ, என்னையா போயிட்டு இருக்க?
இல்லை இல்லை, உள்ளதான்.
தப்பா போச்சு.
கோயில் எங்கே இருக்குது? என்ன கோயில் இது? ராமர் கோயிலா?
ம்.
உள்ள சிலையெல்லாம் இல்லையா?
இல்லை, அது என்ன கோயிலாக தெரியல, பாழடைஞ்ச சும்மா கட்டடம்.
இல்லைம்மா. ஆனால் எதுக்கு இல்லைம்மா அப்படி இப்போ வழி போட்டுருக்காங்க? ஏதாவது கோயிலுக்கு இருக்குமா?
இல்லை இல்லை, இதுமாரி வந்து பார்க்கறதுக்கு தான்.
எல்லாரும் சுற்றி பார்க்குறது தானே?
ஆமாம்.
ஆனால் இது இங்கே தானே எல்லாத்தையும் பண்ணுறாங்க. இதுலேயும் போட்டுருக்காங்க பாருங்க. கல் நல்லா வருமானம் வரும் இல்லைம்மா. ஆஃபீஸ்லேருந்து வரவங்க அவங்க எங்கே இருக்காங்கன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியாது.
மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. வேலை நிறையா.
ராமர் பாதத்தை பார்க்கணும்ல, பாதத்தை தொட்டு கும்பிட்றது இல்லையே.
அதான்.
ஏறும்போது தெரியும் வாங்க.
ரொம்ப லென்த்தாக தான் இருக்கு.
வரேன் வரேன். ரொம்ப பழமையான மரம் எல்லாம் அதிகமாக இருக்கிறது பூரா தேவையில்லாத மரம் இல்லாமல் மூலிகை மரமும் மூலிகை செடியும் தான் இங்கே அதிகமாக இருக்குது.
சாமி இதை எடுத்துங்க.
ஆமாங்க, மேப்பில் இருக்கு பாருங்க. மேப்பில் வெறும் பாதையாக தான் இருக்குது.
நீட்டாக இருக்குங்க. நண்பர்களே, இப்போ நாங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தா, இல்லை சரி, அது சொல்கிறது இப்போ பிரிட்டிஷ் காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட.
நல்லா இருக்கீங்களா? எங்கே சென்னையா? ஆ கேட்குது.
அந்த இது இல்லைன்னு வைங்க, உண்மையிலேயே டச் பண்ண முடியல, கரெக்டான டயத்துக்கு கால் பண்ண முடியல.
என்னங்க?
ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. கண்ணுக்கு எட்டின தூரம் வர காடு தாங்க. ஓகே, thank you friends. இதுமாரி சூப்பரான அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.